அப்ப நீங்க கிறிஸ்தவ மத மாற்றத்தை நூறு சதவீதம் திருச்செந்தூர்ல இருந்து அப்படியே தூத்துக்குடி ஆரம்பிச்சீங்கன்னா அப்படியே சுத்தி வந்து அப்படியே கன்னியாகுமரி அந்த பக்கம் வந்து குளச்சல் வந்து கோடிமனை வந்து அந்த பக்கம் அப்படியே போனீங்கன்னா அரபிக்கடல் வரைக்கும் இருக்க தமிழ்நாட்டு பகுதியில் ஒரே ஒரு இந்து மட்டும் இல்ல, கிறிஸ்துவ மதம் சிஎஸ்ஐ கூட கிடையாது, ஒரு முஸ்லீம் கூட இல்ல, அந்த பூரா கிறிஸ்துவர் தான் இருக்கிறாங்க. அது எப்படி நடந்தது? அப்போ உள்ளூர் கோயில் கூட வராத போது எங்க இருந்தோ வந்தவங்க அங்க ஒரு சர்ச்சு கட்டுறாங்க. சர்ச்சு கட்டி இங்க தீண்டாமைக்கு உள்ளாக்குன்னா ஒரு கோயில்ல வழிபடக்கூடாதுன்னு சொன்ன மக்களை கூப்பிட்டு ஒரு அழகான சர்ச்சு கட்டி கொடுத்துட்டு வழிபாட்டு உரிமை வந்ததுனால அங்க உள்ள போனா இவன் சொல்ற மாதிரி பால் பவுடருக்கு மதம் மாறணும்னு அவமானப்படுத்துறது. அப்ப உழைக்கும் மக்கள் மதம் மாறி போனாங்கன்னா அவங்கள காசுக்கு போயிட்டாங்க, பால் பருவு போயிட்டாங்க, கேவலப்படுத்துறது. நீ வழிபாட்டுக்கு தடுத்து வச்சிருந்த, அவங்க இறை வழிபாட்டுக்கு தான் போனா, கடவுள் நம்பிக்கை இல்லாம மக்களால் இருக்க முடியல. எனக்கு கடவுள் நம்பிக்கை வேணும், போனா உள்ள விட மாட்டேன், நான் என்ன பண்றது அப்படின்னு அவங்க வந்து வெளியில இருந்தது. கோபுர தரிசனம் கோடி புண்ணின்னு எதுக்கு வச்சிருந்த? உள்ள கோயில் உள்ளே வரக்கூடாது. அந்த பக்கம் ஒரு ஆயிரம் மீட்டருக்கு அண்ணாடா இருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் மேல வந்து அப்படி கும்பிட்டு போட்டு தான் வச்சிருந்தீங்க நீங்க. அப்ப நீங்க கோயில்களை விட்டுருந்தா மத மாற்றம் நடந்திருக்காது, முஸ்லீம் கிறிஸ்துவா மாறி இருக்க மாட்டான்.
இன்னைக்கு அறுபடை வீடுகளும் போட்டாங்கல்ல, அங்கேயே பூஜை நடக்குது எல்லாருக்கும்.
அவ்வளவு ஏங்க இவ்வளவு பேசுறாங்கல்ல இந்து மாநாட்டுல, எல்லாத்துக்கும் கூப்பிட்டாங்கல்ல, அர்ஜுன் சம்பத்தை ஏன் கூப்பிட மாட்டாங்க? ஆந்திரால இருந்தெல்லாம் கூப்பிடுறல, அர்ஜுன் சம்பத்தை இங்க அட்னஸே போடுற திராவிட இயக்கத்துக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக, இஸ்லாம் கிறிஸ்துவ மக்களுக்கு எதிராக மிக மோசமா பேசுவது மட்டும் இல்ல, இந்த இடத்துல பிராமணர் தான் சொல்லி பிராமணர்களுக்கான மாநாடு நடத்துறது வரைக்கும் பண்றாரு. எந்த பிராமணராவது கூப்பிடுறாங்களா அவரை? நீங்களே பேசி பாருங்க, ஏன் அந்த மாநாட்டுக்கு அர்ஜுன் சம்பத்தை கூப்பிடல? ஏங்க அரசு நடத்துற மாநாட்டுல ஒருத்தர் உள்ள வராருன்னா அவர் வெளியே போகணும்னு சொல்ல முடியாதுங்க. அவர் வந்து துப்பாக்கி அந்த பாதுகாப்போட இருக்கிறவரை வந்து போலீஸ்காரர் அனுப்பிச்சிருவாங்க உள்ள போங்க, விஐபியில் உட்காந்துக்கலாம். ஆனா உங்க மாநாட்டுல உங்களுக்காகவே சண்டை செய்யறது, உங்களுக்காகவே ரொம்ப இழிவாக பேசுவது, திமுகவையும் திராவிட இயக்கத்தையும் பெரியாரையும் முஸ்லீம்களையும் அவ்வளவு கேவலமா பேசுற அர்ஜுன் சம்பத்தை நீங்க ஒரு அழைப்பு மேடையை ஏத்து ஏன் ஏத்தல? ஏன்னா இந்து முன்னணிங்கிறது ராமகோபாலன் என்கிற ஒரு ஐயர் கட்டின அமைப்பு அது, அதுல ஐயர்களுக்கு தான் முக்கியம். அர்ஜுன் சம்பத்து எவ்வளவுதான் இந்து பிராமணர்களுக்கு நாங்க தான் செய்யறோம்னு சொன்னாலும் அவர் மிக பிற்படுத்தப்பட்ட ஒரு நாவிதர் சமுதாயத்தை சேர்ந்த, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் அவர். அவர் இன்னைக்கு வாழ்வியல்ல சிறப்பா வந்திருக்கிறாரு, படிச்சிருக்கிறாருன்னா அதற்கு அவங்க அப்பா சம்பத் திராவிட காலத்துல இருந்தாரு. அவர் தன் மகனை படிக்க வச்சதுனாலதான் அவர் மேல வந்தாரு, இல்லைன்னா வந்திருக்க முடியாது. சம்பத்துங்கிற பேரு ஈவேகி சம்பத்தின் பேரா தான் அந்த பேர் இருக்குது. அப்ப இந்த பின்புலம் இருக்குது. அர்ஜுன் சம்பத் எவ்வளவு அடியாள் வேலை பார்த்தாலும் அவரை வந்து ஒரு அழைப்பது கூட கொடுக்கலையே. இதானே உங்க யோக்கியதா? எங்களை விடுங்க, அண்ணா திமுக கூப்பிட்டியா, அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டியா?
இல்ல, எல்லாரையும் சேகர்பாபு கூப்பிட்டாங்க, திருமாவளவன் கூப்பிட்டாங்க.
அதை தான் கூப்பிடுறீங்களா? ஏன் நீங்க அர்ஜுன் சம்பத்தை கூப்பிடல? உங்களுக்குன்னே தான் பட்டயம் கட்டிக்கிட்டு இருக்காரு அவரு, உங்களுக்குன்னே நேர்ந்து விட்டுருக்கீங்க அவரை. நீங்க எல்லாம் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களை படி ஒரு மேல போய் உங்க விசுவாசத்தை காட்டுறாரு. ஆனா அவருக்கு நீங்க அழைப்பதிலே கொடுக்கல, அவர் கருத்தே சொல்லாம உட்காந்துருக்காரு. இப்ப அவர்கிட்ட போய் கருத்து கேட்டீங்கன்னா அவரு ஏதாவது சொல்லுவாரு.